அப்போல்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மா தேங்காய் எண்ணெயை மட்டுமே தடவி தலையை சீவி விடுவாங்க. முடியை பார்த்தீங்கன்னாக்கா முழங்காலுக்கும் கீழே இருக்கும், அந்த அளவுக்கு அடர்த்தியாகவும் இருக்கும். கையில் ரெண்டு கையாலையும் பிடிச்சி தலையவே பின்ன முடியாது, அப்படி ஒரு அடர்த்தியாக இருக்கும். அதே மாதிரி வெயிட்டும் நமக்கு அதிகமாக போடாது. தொடை பக்கமோ இடுப்பு பக்கமோ பின் பக்கமோ நமக்கு கையிலையும் அதிகமாக சதையே விழாது. அப்படி ஒரு சாப்பாடாகவும் இருக்கும். கண்டபடி கடையிலையும் வாங்கி சாப்பிட்ற சாப்பாடாக இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்குமே நேர் எதிராக இருக்குது. ஒன்று ஒன்றையும் இந்த பிள்ளைங்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு பொருளை செஞ்சு வச்சிட்டோம்னாக்கா தலைமுடியும் கொட்டாது. அதே மாதிரி கால் வலி, நரம்பு வலி, முதுகு வலி இதுவும் இருக்காது. உடம்பு எடையும் அதிகமாக போடாது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ இந்த கப்பால் ஒரு கப்பு அளவு நான் இதில் மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கிறேன். 200 கிராம் இருக்கும். அதே மாதிரி ஒரு கப்பு பாசி பயிறு எடுத்திருக்கிறேன், பச்சை பயிறு. இதில் அரை கப்பு அளவு நான் இதில் கேழ்வரகு எடுத்திருக்கிறேன். 100 கிராம் அளவு கேழ்வரகு எடுத்திருக்கேன். கேழ்வரகு கொஞ்சம் கம்மியாக போடுன்னு, உடம்புக்கு கொஞ்சம் சூடு அப்படிங்கிறதுனால. இப்போ இது கூடவே அரை கப்பு அளவு கருப்பு உளுந்து எடுத்திருக்கிறேன். கருப்பு உளுந்தும் கேழ்வரகும் நம்ம உடம்புல எலும்பை நமக்கு பலமாக்கி கொடுக்கும். நம்ம எலும்பில் வலி அதிகமாக வரும், அந்த வலியெல்லாம் இந்த கருப்பு உளுந்தும் கேழ்வரகும் நீக்கும். மாப்பிள்ளை சம்பா அரிசி அப்படி பார்த்தீங்கன்னாக்கா அது நரம்பெல்லாம் வலுப்படுத்தக்கூடியது. மாப்பிள்ளை சம்பா அரிசி நம்ம நரம்பு வலி, கால் நரம்பு இழுக்கிறது, நைட்டில் தூங்கும் போது இதெல்லாம் இருக்காது. மாப்பிள்ளை சம்பா அரிசியை நம்ம அடிக்கடி சாப்பிடும் போது. இப்போ பாசிப்பருப்பு எதுக்கு எடுத்திருக்கோம்னா புரோட்டீன் சத்து நமக்கு கிடைக்குன்னு. கேழ்வரகு கொஞ்சம் சூடு அப்படிங்கிறதுனால பாசிப்பருப்பை சேர்க்கும்போது அது குளிர்ச்சி, நமக்கு சூடு சேர்க்கும்போது குளிர்ச்சியும் நம்ம இது கூட சேர்க்கணும் அப்படிங்கிறதுனால பாசிப்பருப்பை சேர்த்துருக்கிறேன். இப்போ பாருங்கள், இதை கழுவும் போதே எவ்வளோ அழுக்கு வருது. அதனால் இதை கழுவி அலசி எடுத்தாச்சு 2-3 தடவை. இதை இப்போ தண்ணியெல்லாம் எல்லாத்தையும் வடிகட்டுறதுக்கு இப்படி நம்ம வடித்தட்டில் வச்சுருங்க. இல்லைன்னா ஒரு துணியில் கூட நீங்கள் பரத்தி விட்டு அப்படியே வச்சிடலாம். இப்போ இதை நம்ம வறுத்து எடுக்கணும். இப்போ இந்த சட்டியில் நம்ம இதெல்லாம் கொட்டிட்டு வறுக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ நம்ம சாதாரணமாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம காய வச்சு அரைச்சி செய்யும்போது இதில் கொஞ்சம் தூசிலாம் இருக்கும், கொஞ்சம் அழுக்கு இருக்கும். அதனால் கொஞ்சம் மனசு ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் கழுவிட்டு நான் இப்படி செய்கிறேன். நீங்கள் சாதாரணமாக ஒரு டவலில், அதாவது ஈர டவலில் இதெல்லாம் நீங்கள் போட்டுட்டு அதை நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு கூட வறுத்து நீங்கள் செய்யலாம். அதுவும் கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் இது எனக்கு கொஞ்சம் ரொம்ப நாள் வச்சுருக்குன்னு அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு இதை வறுத்து எடுத்துருவோம். இப்போ வறுக்கும் போது அப்படியே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஈரம்லாம் போகிறது மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கிண்டும் போதே கொஞ்சம் லேசாக வரும். கொஞ்சம் நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே கழுவிட்டு அப்படியே துணியில் வடிகட்டிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம அப்படியே மூடி தொங்க விட்டு வச்சுருந்தோம்னாக்கா அப்படியே முளை கட்டி வந்துடும். இல்லைன்னா ஒரு ஹாட் பாக்ஸில் அப்படியே துணியோடு வச்சு ஒரு 2 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம்னா அப்படியே முளை கட்டினது மாதிரி வந்துடும். அப்போ கூட எடுத்து நம்ம இதே மாதிரி காய வச்சு எடுத்து நம்ம செய்யலாம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இதுதான் சரியான பக்குவம். இப்போ இதை எடுத்து ஆற வைக்கிறதுக்கு தட்டில் கொட்டிடுவோம். நல்லா ஆறட்டும். நமக்கு அப்படியே அப்படியே குமிச்சது மாதிரி கொட்டிடாமல் கொஞ்சம் தலை உண்ணது மாதிரி அப்படியே ஃபுல்லாக இந்த தட்டில் கொட்டி வைங்க. நல்லா எல்லாமே சமமாக நமக்கு ஆறி வந்துடும். கடையில் நம்ம சத்து மாவு வாங்கி கஞ்சியோ இல்லைன்னா அதை உருண்டையோ செய்யும்போது எது உங்களுக்கு விலை கம்மியாக இருக்கோ அதை அதிகமாக போடுவாங்க, விலை ஜாஸ்தியாக உள்ளதை குறைச்சலாக போடுவாங்க. இப்போ நம்ம வீட்டிலே செய்யும் போது சமமாக எல்லாத்தையும் நம்ம போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பம்கின் சீடு இது எடுத்திருக்கிறேன். பம்கின் சீடு ஒரு 100 கிராம் அளவு பம்கின் சீடு எடுத்திருக்கிறேன். இப்போ அடுத்தது வெள்ளரி விதை. வெள்ளரி விதையும் ஒரு 100 கிராம் அளவு வெள்ளரி விதை சேர்த்துருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நம்ம சேர்க்கும் போது தான் முடி கொட்டுறது நிற்கும், நரம்பு வலியும் நமக்கு நிற்கும். அதனால தான் இப்போ இது முந்திரி எடுத்திருக்கிறேன். முந்திரி ஒரு 10 முந்திரி அளவு எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி பாதாம் எடுத்திருக்கிறேன். ஒரு 10-15 பாதாம் எடுத்திருக்கிறேன். இது நல்லா வாசனைக்கு ஏலக்காய் ஒரு 4-5 ஏலக்காவை இது கூட சேர்த்துட்டு வறுக்க ஆரம்பிச்சிருவோம். தாமரை விதையும் இது கூட சேர்க்கலாம். தாமரை விதை கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கும். இப்போ இந்த பருப்புலாம் உங்களுக்கு விலை அதிகமே கிடையாது, எல்லாமே விலை கம்மி தான். இப்போ பாருங்கள், இதை எடுத்து காமிக்கிறேன். இந்த பருப்பை பாருங்கள், அப்படி எவ்வளோ சாஃப்டாக உடஞ்சி வருது அப்படின்னு. இப்படி இருக்கக்கூடாது, நல்லா உங்களுக்கு மொறு மொருண்டு நல்லா வறுத்தது மாதிரி வருன்னு. இது நம்ம உடம்புல தெம்பே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட, பசி எடுக்கலை, நம்ம உடம்புல வெயிட்டு போடல அப்படிங்கிறவங்களுக்கு இதே மாதிரி வறுத்துட்டு நம்ம சாயங்காலமாக இதை ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட கொடுத்தாலும் உடம்பு வெயிட்டு நல்லா ஏறும். இப்போ இதெல்லாம் வறுக்கும் போது நமக்கு படபடன்னு பொரிஞ்சு வர்றது மாதிரி இருக்கும். அப்போ இந்த வெள்ளரி விதையிலேருந்து அப்படியே லேசாக ஒரு பஞ்சு மாதிரி ஒரு தூசி வரும். அதுதான் சரியான பக்குவம். வெடித்து டப்பு டப்புன்னு வெடிக்கும் போது மேலே லேசாக ஒரு பஞ்சு மாதிரி பறந்து வரும். அப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா செவந்து வருது பாருங்கள். இதுதான் சரியான பக்குவம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே லேசாக இதை கிண்டிக்கிட்டு இருக்கிறேன். இந்த வெள்ளரி விதை, பம்கின் விதை இது எல்லாமே 100 கிராமு 30 ரூபா 35 ரூபா தான் இதோட விலையே, அதிகம் கிடையாது இதெல்லாம். இப்போ இது கூட இதையும் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். இந்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் 99 வகையான வியாதியை நீக்கும் அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ கருஞ்சீரகத்தில் ஒரு ஸ்பூன் அளவு கருஞ்சீரகத்தை எடுத்திருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கிறேன். இதை லேசாக பொரிஞ்சு வர்றது அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கருஞ்சீரகம் நம்ம பிள்ளைங்களுக்கு வர்ற பீரியட் சமயத்தில் வயிற்று வலி, இடுப்பு வலி இது எல்லாமே நமக்கு அப்படியே கையால் பிடிச்சது மாதிரி நிற்கும். இதை வறுத்துட்டு தண்ணி போட்டு குடித்தாலும் உடனே வலி நிற்கும். நைட்டு நம்ம இந்த கருஞ்சீரகத்தை வறுத்து சாப்பிட்டதுக்கு அப்புறமேலு தண்ணி போட்டு குடிக்கும்போது இது சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. சுகர் அளவை நமக்கு கண்டிப்பாக குறைக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுருவோம். ஆற வச்சுட்டு இதை 2 தடவையாக நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துருக்கிறேன். ரொம்ப நைஸாக அரைக்காது, இந்த மாதிரி தான் அரைக்கும். ஒரு கொஞ்சம் லேசான ஒரு கொரகொரப்பு இருக்கும், ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்காது. இதை அப்படியே எடுத்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் அப்படியே போட்டுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. தேவைப்படுற அளவுக்கு அப்பப்போ நம்ம எடுத்து இதை சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவு நான் நெய் ஊற்றிருக்கிறேன்.
நெய் சூடு வந்த பிறகு இதில் ஒரு கப்பு அளவு நான் இதில் தண்ணி ஊற்ற போகிறேன். நான் 2 கப்பு அளவு மாவு எடுத்திருக்கிறேன். அந்த மாவில் பாதி அளவு தான் நான் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் 2 கப்பு அளவு நான் மாவு எடுத்திருக்கிறதுனால 1 கப்பு அளவு நான் இதில் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது கூடவே 1.5 கப்பு அளவு நான் இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். 2 கப்பு அளவு கூட நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம். பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதுனால நாட்டு சர்க்கரை கொஞ்சம் கூட சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சாப்பிட்றது மாதிரி இருந்தால் 1 கப்பு அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 2 கப்பு மாவையும் இதில் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ நல்லா இதை அப்படியே மாவு அப்படியே நல்லா வெந்து வர்றது மாதிரி இருக்கும். அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கிண்டி எடுத்துக்குவோம். அடுப்பை சிம்மில் தான் வச்சுருக்கேன், அடுப்பை ஆஃப் பண்ணல. இங்கே பாருங்கள், ஓரத்தில் இருக்கிற சர்க்கரை பாவுலாம் நல்லா கொதிக்குது பாருங்கள். அடுப்பை நான் ஆஃப் பண்ணல. ஆஃப் பண்ணாமையே சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா இப்படி சுருண்டு வர்ற வரைக்கும் நம்ம கிண்டி எடுப்போம். இப்போ மாவு நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி செய்யும் போது தான் நம்ம மாதக்கணக்கில் இந்த உருண்டையை வச்சு சாப்பிட்லாம். இது வெளியில் வச்சு சாப்பிடும் போதே ஒரு மாதத்துக்கு மேலே இந்த உருண்டை இருக்கும். காலையில் ஸ்கூலுக்கு கிளம்பும் போது இந்த பிள்ளைங்க ஒரு காஃபியோ ஒரு பாலோ குடிச்சிட்டு வேறு எதுவுமே சாப்பிடாம கடகடன்னு ஓடுற வேலையை பார்ப்பாங்க. அப்போ இந்த ஒரே ஒரு உருண்டையை மட்டும் சாப்பிட்டுட்டு போனாவே போதும். மத்தியானம் வரைக்குமே பசி எடுக்காது. அதே மாதிரி முடி கொட்டாது. நம்ம உடம்பும் அப்படியே சோர்ந்து போகிறது மாதிரி இருக்காது. கன்னா பின்னான்னு உடம்புல இருக்கிற ஊழ சதையும் இதை தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வரும்போது குறைஞ்சிரும். இப்போ இதையே நம்ம நைட்டு சாப்பிட்டதுக்கு பிறகு உடம்பு வெயிட் இல்லை அப்படிங்கிறவங்க சாப்பிட்டதுக்கு பிறகு இந்த ஒரு உருண்டையை சாப்பிட்டுட்டு பால் குடிச்சிட்டு படுத்துருங்க. அதுக்கு பிறகு நமக்கு உடம்பு கடகடன்னு வெயிட் ஏற ஆரம்பிச்சிரும். இந்த பம்கின் சீடு, வெள்ளரி விதை இது எல்லாமே சாதாரணமாக எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கிது. விலையும் கம்மி தான். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?